ஓகே நண்பா, இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வண்டியில் வந்து சோனாலிகா ரொட்டேட்டர் தான் மாட்டி ஓட்டிகிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு Lemken rotavator வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு வந்திருக்கு, ஒருத்தர் வாங்கியிருக்காரு. ஸோ அதை ஓட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக அதை செக் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏய் ஜெயந்து மாட்டியா?
ஏன்
ஓகே நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் மாட்டிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம்.
ஏங்க வாடா,
இல்ல, ரொம்ப ஆடுதுடா இது.
ரொம்ப ஆடுதா?
இல்ல, சின்னதா இருக்குது எல்லாம் கேப் ஆடுது ரொம்ப.
வண்டி வருதா பாரு. இப்போ இது ரொம்ப மணலில் ஓட்டினா மட்டும் தெரிஞ்சிடாது, சேத்துலையும் ஓட்டி பார்க்கணும், ரொம்ப ஈரம் இல்லாத பூமியிலையும் ஓட்டி பார்க்கணும். அப்பதான் தெரியும் இவளுடைய பெர்ஃபார்மன்ஸ் அதுன்ட்டு. ஓகே நண்பா, இப்போ வந்து நம்ம டிராக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா Lemken rotavator 36 பிளேடு Rotavator வந்து மாட்டிக்கிறோம். எப்படி இருக்கு ரொட்டேட்டரு அப்படின்றதுக்காக செக் பண்ணி பார்த்துலான்ட்டு இன்னைக்கு நம்ம ஊரில் இருக்கிற ஒரு ரொட்டேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டின்னு வந்திருக்கிறோம்.
ரெண்டு
செக் பண்ணி பார்த்துடலாம் நண்பா.
பாத்து
ஆர்பிஎம் வந்து ஒரு 17 வை, 17 வை,
12 13
ரெண்டு பக்கத்துல மூணு ரெண்டு வைக்குமா?
ரெண்டுலேருந்து ஒரு 3 குறைச்சிரு.
ரெண்டு இல்லை மூணு வருஷமா?
வைடா, இரு இரு, பிடி ஆஃப் பண்ணு.
ஆஃப் பண்ணி அந்த ஒயர்லாம் பாரு.
என்னாச்சு?
750 போடுறேன்.
இரு இரு இரு, ஒரு நிமிஷம் இரு, அந்த ஒயர் லாக் போட்டு விடு.
என்ன ஒயரா
அது எதுக்கு அது நிற்கும்? கைட்டு கீழே விழாம நிற்கும்.
இது ரெண்டுத்துக்கும் பிடிச்சிக்கினேன்.
ஏன் ஒரு லெவலுக்கு மேலே மேலே ஏற
தூக்குனா கேட்டிக்கின்னு வராமல் இருக்கிறதுக்கு பரவாயில்ல, புதுசாக நிறைய குத்துறான்.
நம்ம ரைட்டாக தூக்கினாலும் இழுக்காது, இழுக்க மாட்டேங்காது. நான் இப்போ போடு
போடு, ஒரு 16 17 வை போதும்.
அந்த வண்டியெல்லாம் 640 தெரியுமாமா?
540
சேம் அவ்வளோதான். ஜாண்டியர் வருவான்
ஜாண்டியர்லேயே அவ்வளோ 540 540 ஈன்னு வரும். அதில்
ஈனா
ஈனா அதே தான் 750 சுத்தும்.
அது ரெண்டு இருக்குது அதில்.
ஈனா வந்து எக்கனாமின்னு அர்த்தம்.
பார்த்தேன் பார்த்தேன்.
ரொட்டேட்டரில் தான் சவுண்டு, வேற என்ன.
ஹை ஃபஸ்ட்டு போடு. இப்போ லோ தேர்டில் ஓடிச்சு, இப்போ ஹை ஃபஸ்ட்டு அவ்வளோதான். ஓகே நண்பா, இப்போ வந்து ஹை ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா 36 பிளேடுக்கு ஹை ஃபஸ்ட்டில் ஓட்டினாவே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து மேட்ச் ஆகும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஃபஸ்ட்டு வந்து ஓட்ட சொல்லியிருக்கேன். சிரஞ்சீவி, Rotavator ரொம்ப கவுத்து கட்டிக்குது. இரு, Rotavator வந்து ரொம்ப கவுத்து கட்டிட்டு இருக்குதுடா.
ஆமாம், எட்டில் அதுக்கு மேலே சாப்பிட்டு ரொம்ப இதுவாக இருக்குடா, சுக்குரா இருக்குடா சட்டன் பாரு.
எட்லியா?
அதுக்கப்புறம் நல்லா திரும்பி வந்துடும்.
சரி போட்டா போ. அப்படி
தெரியுதா உனக்கு?
தெரியுது தெரியுது. அவ்வளோ மரம் நீட்டாக இருக்காதா இதில்?
நீட் அவ்வளோதான். ஒன்றுமே நீட்டாக எங்கே நீட்டாங்க?
அதுதான் நான்
அதனால இப்படி இருக்கு வந்து.
இப்படி இருக்குது. சரி சரி ஓட்டு. இந்த வண்டி 46 பிளேடு ரொட்டேட்டரில் ஹை ஃபஸ்ட்டில் வந்து போகாதுங்க, பத்த பத்தியாக பேத்து போடும். ஆனால் இது ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் வெட்டுது. ஆனால் இதுலேயுமே கொஞ்சம் வந்து மிஸ் ஆகிருக்குது. பாருங்க, கொஞ்சம் தெரியும், ஃபைனாக வரல ரொம்ப. அப்போ லோ தேர்டு தான் போட்டு ஓட்டினா கரெக்டாக இருக்கும் இதுக்கு. வண்டி தேர்டு கியரில் ரிவர்ஸ் வரதுல எவ்வளோ ஸ்பீடு வருது பாருங்க நண்பா. ஹை ஃபஸ்ட்டில் அது மேஞ்சின்னு தான் போகுது Rotavator. லோ தேர்டு தான் இதுலேயும் ஓட்டணும். 36 பிளேடு இந்த ரொட்டேட்டராக இருந்தாலும் எப்படி மேஞ்சின்னு போகுது பாரு, மேலேயே இறங்க மாட்டேங்குது ரொட்டேட்டருக்கே.
ஏன்
சுகராக தான் பிடிக்கிறான். ஆனால் இதுலேயுமே லோ தேர்டு போட்டால் தான் பழுகுது. அப்போது நம்ம வண்டி
ஒருவேளை சாட்சி கட்டணனால அப்படிக்குதா? இல்ல இல்ல,
அதெல்லாம் அவ்வளோ சம்மந்தம் கிடையாது. கலப்பி ஒன்றா இது வரும், ரொட்டேட்டரில் சார்ஜ் கட்டினாலும் எது வேணாலும் பெருசாக எதுவும் வித்தியாசம் வராது.
Rotavator தான் நம்மளது அப்போ பிரித்து மாட்டணும்.
வேறு மாற்ற போகிறோம்னா சக்திமான் ரோட்டேட்டர் தான் மாற்றணும் வரணும்.
சக்திமான் போட்டு ஓட்டி பார்க்கலாம், சேறு எப்படி ஆகுதுன்னு தெரியும்டா. சேடை தான் முக்கியம். புய்தி எந்த Rotavator போட்டாலும் புய்தி ஆகும். சேடை தான் சேறு எப்படி கரையிறது அப்படிலாம் பார்க்கணும்.
வெயிட்டி மாட்டுறதுக்கு எவ்வளோ செலவு? வெயிட்டி மாட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகும்?
Rotavator பிரித்தா இப்போ ஒரு 5,000 வச்சிரும். Rotavator பிரித்தா 5,000 வச்சுருந்தா பிரிக்க முடியும். 5,000 இல்லாமல் அது கிட்டேயே போக முடியாது. ஏன்னா ஹப்புலாம் தேஞ்சிச்சு எங்களுது. ஹப்பு மாற்றணும், கம்ப்ளீட்டாக ரெண்டு பக்கமும் பார்க்கணும், கீர் பக்கமும் பார்க்கணும், சாதா இடத்துலையும் பார்க்கணும். சீ நண்பா. ஓகே நண்பா, இன்றைக்கி வந்து நம்ம Kubota டிராக்டரில் லிம்கனோட Rotavator போட்டு வந்து புழுதி ஓட்டி பார்க்கலான்ட்டு. இது எதுக்கு ஓட்டி பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம சோனாலிகா ரொட்டேட்டரில் வந்து சவுண்டு வருது கரகரன்னு. அது வந்து வண்டியில் எதுனா பிரச்சனை இருக்குதா அப்படின்ட்டு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் நல்லா இருக்கிற ஒரு Rotavator போட்டு ஓட்டி பார்க்கலான்ட்டு இதை மாட்டி ஓட்டி பார்த்தோம். வண்டியில் எந்த பிரச்சனையும் இல்லை. ரொட்டேட்டரில் தான் வந்து பார்த்திங்கன்னா 8ல் பிரச்சனை இருக்குது. ஸோ அதை வந்து ரெடி பண்ணோம். அது இன்னொரு டவுட் வந்து இருந்துச்சு. அது என்னென்னா, இந்த 45 HP வண்டிக்கு 42 பிளேடு Rotavator போட்டு ஓட்டுறதுனால இன்ஜின் வந்து ரொம்ப லோடு பிடிக்கும். சரி, 36 பிளேடு Rotavator எப்படி லோடு பிடிக்குது அப்படின்னு பார்க்கலான்ட்டு நம்ம வந்து 36 பிளேடு Rotavator போட்டு ஓட்டியிருக்கோம். இன்ஜின் வந்து ஆனால் ஃப்ரீயாக போகுதுங்க. ஆல்ரெடி வந்து ஒரு 16 RPM 17 RPM வச்சு ஓட்டுவேன். அப்பயே வண்டியை வந்து திணறிட்டு போவோம். 42 பிளேடு ரொட்டேட்டருக்கு 18 வச்சா தான் ஃப்ரீயாக போவோம். ஆனால் இப்போ வந்து 36 பிளேடுக்கு 16 15 வச்சாவே வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக போகுது. இந்த மாதிரி ஃப்ரீயாக போனால் கொஞ்சம் வந்து மைலேஜ் வருங்க. ஸோ அதை செக் பண்ணி பார்க்கலான்ட்டு தான் இன்றைக்கி வந்து இது மாதிரி மாற்றி ஓட்டுறோம். ஐ ஃபஸ்ட்டே போட்டு ஓட்ட சொல்கிறாரு. இப்போ வந்து ஐ ஃபஸ்ட்டு போட்டு ஓட்டி பார்க்குறோம். மண் எப்படி நல்லா ஃபைனாக வெட்டி போடுதா அப்படி இல்லைனா பத பதையாக வெட்டி போடுதான்ட்டு. ஐ ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபைனாக வெட்டி போடல, கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பத பதையாக தான் கொஞ்சம் இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஐ ஃபஸ்ட்டில் Rotavator இறங்க விட மாட்டேங்குது. வேகமாக போனாவே Rotavator வந்து பார்த்திங்கன்னா இறங்க மாட்டேங்குது.
ஸோ அதனால் லோ தேர்டு போட்டு ஓட்டினா தான் கரெக்டாக இருக்கும் நண்பா. லோ தேர்டு போட்டால் தான் நல்லா Rotavator இறங்கி வெட்டி போகுது. இது எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லோ தேர்டு இது ஓட்டினது. இது வந்து பாருங்கள் ஹை ஃபஸ்ட்டு. இதுலேயே உங்களுக்கு வந்து தெரியும் வரி வரியாக இருக்கிறது. அதில் கொஞ்சம் ஃபைனாக வந்துருக்குது. இரு சரி, நான் ஓட்டி பாக்குறேன் ஒரு ரெண்டு சுத்த.
அதுதான் வரும்னு பார்த்தேன். உன் ஓட்டினா தான் வண்டி எப்படி இருக்குன்னு தெரியும்.
அதான் இதுலேயே தெரிஞ்சிச்சே. சரி பார்ப்போம், இன்னும் என் ஆசைக்கு ஓட்டி பார்க்குறேன்.
சோனாலிகா எப்பயுமே கொஞ்சம் விட்டாலே ஆழம் அங்கே தான் போகுது நம்ம. அது கீழே இறக்கி கொடுத்துக்கலாம்.
நீ நோட் பண்ணி
அது
சோனாலிகா வந்து கொஞ்சம் விட்டாவே ஆழமா போகுது, நல்லா இறங்கி கொடுத்துக்கலாம்.
ஆழமா போகும். இறக்கி கொடுத்துக்கலாம். சக்திமான் வந்து கொஞ்சம் சண்டை கொடுத்துருப்பான். நம்ம ஹைட்டாலிக்கே இருந்தா அது பள்ளம் போகும்.
இப்போ Lemken அப்படிதான் இருக்குன்ற.
ஆமா, அப்படிதான் இருக்கும். சக்திமான் மாதிரி சண்டை கொடுத்துக்கலாம்.
பள்ளமாகிற பத்தியா, சர்க்காய் வருது பத்தியா, அதுக்கு என்ன பண்ணணும்னு வச்சுக்க, ரிவர்ஸ் போறியா, இப்படி தூக்கின்னு வந்துடணும். இப்போ நீ ரிவர்ஸ் அப்படியே போவோம்.
ஆ
இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், பள்ளம் வராது மாதிரி, சறுக்கு வராது.
ஓ, அந்த பள்ளம் அங்க நிக்கிறது, அந்த ஜர்க்கு வராது. எப்படியா ரிட்டர்ன் போதானே போறோம் அந்த கணக்கா?
எப்படி ரிட்டர்ன் போக போறோம்ல.
ஏன் அதுலயே மடக்கு தானே? எப்பயுமே அதுல ஒரு சுத்து வந்துட்டு இதுல மடக்கணும். நம்ம புது வலை பிடிக்கிறோம்ல, புது வலை பிடிக்கிறோம்ல, புது வலை பிடிச்சிட்டு எது பண்றப்ப இதுல ஒரு சுத்து மடக்கணும். ஏன்னா மடங்கினா இந்த இடத்துல கேப் நிற்கும். நீ மடக்கி ஓட்டுறப்ப அடுத்த நாளைக்கு அந்த கேப் வந்து இது மடக்கின்னு வந்துடும்.
நான் வித்தியாசமா ஓடுவேன்டா, எனக்கு வேற மாரி வருது. அதனால
நான் எப்பயுமே புது இது பிடிக்கணும்னா ஒரு இது குறைய வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் இருக்கும்.
நீ வந்தா தூக்கி வந்துடணும். அது கை லோ தேடு தான் போடுது. லோ தேடுல ஓட்டி பழக்கம் அதனால.
ஆனா சரியான மைலேஜ் வரும்டா 36 Rotavator போட்டா.
ஏய் இது கம்பம், இது இவ்வளோதான் கெப்பாசிட்டினா அவ்வளோதான் கெப்பாசிட்டி. உன் மேலே 50 கிலோ தூக்கி ஒரு மாதிரி 100 கிலோ தூக்கி வச்சா தூக்குவியா? அந்த மாதிரி கான்செப்ட் தான் எல்லாம்.
அதான்.
நம்ம இடம் கவர் ஆகுது சீக்கிரமா ஓட்டணும்னு பாக்குறோம். வண்டி மைலேஜ்னு ஒன்று இருக்குது இல்ல?
ஆனா ஒரு இப்ப எதனால அது ஃப்ரீயா போகுதுன்னு வச்சுக்க.
இதோ தெரியுதா? தெரியுதா உனக்கு? அது பாரு, அது நிற்கிறதுல அந்த மூளை, அந்த மூளை வந்து அந்த லைன் நின்றுச்சுன்னா லாஸ்ட் வரப்ப அந்த மூளை சேர்த்து இழுத்துன்னு போயிடும்.
ஆமா
அதான் அந்த ஒரு பக்கம் மேலே விடுறது. புரியுதா உனக்கு?
அது டேய், இதை நீ நேரா பூச்சிருந்தா அந்த ஜுனிப்பே வந்திருக்காது.
எது அந்த ஜுனுப்புல உனக்கு புரியலையாடா?
புரியுது நீ சொல்றதுனான்ட்டு.
இப்ப மழைக்கு வர சொல்ல இந்த எப்பவுமே எல்லாம் இது எவ்வளவு நேரம் அப்படிதான் அந்த இது நிற்கும் கொஞ்சம் கொஞ்சம்.
நான் என்ன பண்ணுவேன், இப்படி வலிச்சு இப்படி வலிச்சு ஏத்துன்னு வந்துடுவேன்.
அப்படி வலிக்கிறப்ப இந்த இடத்து நிற்கும். லாஸ்ட் உனக்கு பிரச்சனை அது இந்த இடத்து நிற்கும் லாஸ்ட். ஐயோ லென்ஸ்ல கை வச்சுட்டா.
தெரிஞ்சு உன் அளவுக்கு திறமை இல்லை.
ஏய் எங்க அப்பா சொன்னாரா இதெல்லாம் எப்பவுமே இந்த
எந்த அந்த மாதிரி ஜுனிப்பே வராதுடா.
வரும்டா. நீ தான் சொல்ற இப்படி மலைக்கு ஓட்டணும், மலைக்கு ஓட்டினா எங்க
நீ கலப்பு வந்து நீ நேரா அதுல ஏத்துட்டுனா நீ அழகா திரும்பி வரப்போகுது. பின்னாடி திரும்புற வேலையே கிடையாது.
ஆ
பின்னாடி திரும்பி பாக்குற வேலையே கிடையாது. அப்படியே கண்ணை மூடி சொல்லிட்டு வேண்டியதுதான்.
ஆ நான் என் வண்டியில அவனுக்கு நான் பின்னாடி திரும்பி பார்க்க மாட்டேன், தேவை பின்னாடி திரும்பி பார்க்க மாட்டேன். வண்டி அடங்குதா லைட்டா ஏத்துவேன். வண்டி தான் முன்னாடி தான் காலை தூக்கி மேலே வச்சுப்பேன். வண்டியில சப்பலாங்கல் போட்டு ஓட்டுவேன், காலை தூக்கி வச்சு ஓட்டுவேன்.
நான் இப்படி உட்காந்து
அதுதான் அது மாதிரிதான். கிளச்சுக்கு வேலை இல்லை, பிரேக் மட்டும் நெருங்கி போறோம்.
என்ன பண்ணாலும் இதே மாதிரி ஏதோ ஒரு சின்ன ஜுனுப்பு வந்து நின்னுத்துடா. அது மாதிரி ஓட சொல்லும் போது தான் கடுப்பாயிட்டு எனக்கு தான் பாத்தி வரல, ஒன்றும் ஆழமா குடிக்க மாட்டேன் நான்.
பிரேக் போட. ஆ.
அது எவ்வளோ பண்ணாலும் நிற்கும்டா. இது செம இல்லைனா அந்த முறுக்கு
ஆனா பாரு, சக்திமான்ல வந்து ஒரு டயர் பக்கம் வெளியே வரும். இது 36 மாடல்லே வந்து ஈவனாக இருக்குது ரெண்டு டயர் நேரம்.
இது எந்த பக்கம் இருந்தாலும் டயர் நிக்குதானா? ஏய் டேய் டேய், டயர் ரெண்டு பக்கம் மறைக்குதானா? ரெண்டு பக்கமும் கவர் இல்ல, ஏதாச்சும் ஒரு பக்கம் முழுசா கவர் ஆகுதா? ஏன்னா ஒரு பக்கம் முழுசா கவர் ஆகுதா? என் தெரிஞ்சது ரெண்டு பக்கமும் நிக்கும்னு நினைக்கிறேன் பிட்டு பிட்டா.
ஏய் 36 பிளேட்ல ரெண்டு மாடல் இருக்குதுடா.
ஏய் புரியுதுடா உனக்கு, புரியுதா? இது ஈவனா குத்துக்கிறானா ரெண்டு பக்கமும் டயர் ஃபுல்லா கவர் ஆகுதா? ஆகாதே.
ஃபுல்லா வருது. அதுதான் ஒரு மக்காடு டோர்ல ஒரு இது குத்துக்கிறான் பாரு, மடிப்பு தாண்டி பாரு தெரியும்.
என்ன அப்படியா? அந்த மாதிரி
அது வந்து இப்படி மடிச்சின்னு வந்துருது டயரை.
டிங் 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 இறங்குதியா?
நம்ம 36 பிளேட் ரொட்டேட்டரா இருந்தாலும் அதேதான், வண்டி ஃப்ரீயா போகுது, வேற ஒன்றும் இல்லை. 16 வச்சா கூட குழந்த மாதிரி வருது அப்படியே.
36 பிளேட்டுக்கு தமிழ் சொல்லிட்டுனா 12ல போகுது.
அது அப்போ 50 HP ஜாண்டீரு.
டேய் நானே 12 13 வைக்க மாட்டேன் அந்த ரொட்டை ஓட்டிருக்கேன். 12 13 தாண்டாது.
உன் வண்டி தான் வேற.
உங்க எவ்வளோ? 36ஆ ஒரு ரொட்டேட்டரா?
இது 36. ஆனா ரெண்டு பக்கமும் கவர் ஆகும் ஃபுல்லா பெருசு.
அதெல்லாம் வந்து ஐடியில் RPM 500 RPM. இது நீ வண்டி ஸ்டார்ட் பண்ணா 1000த்துல வந்து நிற்கும் அப்படியே. ஒரு ஃபர்ஸ்ட்ல தானே வந்து நிற்கிது முள்ளு. இது 1000த்துல வரும் எட்டு வந்து.
என்ன 12 13 தான் வைப்பேன், அதுக்கு மேலே வைக்க மாட்டேன். வைக்க
இதெல்லாம் 13 வைக்கிறதே அதிகம், 13 அதிகம்.
13 வைக்க மாட்டேன்டா. ஃபாஸ்டா வச்சா வண்டி புரு புரு ஒரு தங்காட்டியும் நம்ம குழந்தை மாதிரி வண்டி ஓடுதா
மைலேஜ் தருமா இந்த வண்டி? தர
4 லிட்டர்
பொறுமையா.
இந்த வண்டி தர மைலேஜ் தருமா?
போவோம், 4 லிட்டர் போயிடும் வந்து.
3.5 4.
3 போகும்.
ஏய் தாராளம் அவ்வளோதான்டா போகுது.
சோனாலிக்கா தான் 3.5 போகாது.
4 லிட்டர் போவோம் அப்படியே வந்து ரொட்டேட்டர்ல.
நான் மூவிங் போட 4 கணக்கு வருது.
ஏய் 3 7 மேலே தானே போவோம், கம்மியெல்லாம் போகாத.
ஆனால் எனக்கு பேலருக்கு மைலேஜ்
வேலை இருக்கு, அதான் வண்டி வேகமாக போகுது இல்லை.
மைலேஜ் ஈவனாக்கு நான் ஜர்க்கி கூட வராது. ஈவனா இருந்தா ஈவனாக்கு நான் ஜர்க்கி கூட டக்கு டக்கு டக்குன்னு அடிக்குது, அது அடிக்காது.
ரொட்டேட் கவுத்துட்டு
கவுத்து கவுத்து.
அது என்ன பண்ண முடியும்? நல்லா லோடு கூட வரல. இது
சொல்லுமா.
ஃப்ரீயா போதானா வண்டி?
இதோ வந்துட்டேம்மா.
36 பிளேட் தான் எடுக்கணும்.
ஆ.
அது 50 எக்ஸ்ட்ரா போனா கூட பரவாயில்ல. இன்ஜின் வந்து 2000 3000 கூட இருக்கும்.
42 பிளேட் ரொட்டேட்டரோட 36 பிளேட் தான் பெஸ்ட் 40 ரேஞ்சுக்கு. ஏன்னா 4 வருஷம் அனுபவத்தில் சொல்கிறேன். க்ளீனாக இருக்குது. ஓகே நண்பா, இப்போ வந்து நம்ம Lemken rotavator போட்டு ஓட்டி பார்த்தாச்சு. நம்மளுக்கு வண்டியில் எந்த சவுண்டும் இல்லை. Rotavator தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணணும். அது இல்லாமல் ரொம்ப நாள் ஆசை 36 பிளேடு Rotavator போட்டு ஓட்டி பார்க்கணுன்ட்டு. ஏன்னா வண்டி எப்படி ஃப்ரீயாக போதா இல்லையான்ட்டு பார்க்கலான்ட்டு. இப்போ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ஜின் ஃப்ரீயாக தான் போகுது. ஒரு 16 RPM வச்சாவே நல்லா இருக்குது நண்பா. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம எதனா Rotavator சேஞ்ச் பண்ணுறோமா இல்லையா அப்படின்றது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் விழாவில் சொல்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவியரசு. நன்றி, வணக்கம். ஓகே நண்பா, இப்போது Rotavator வந்து வாங்கிட்டு வந்ததுனால நம்ம வந்து அலசி எடுத்து போய் விட்டணும். அது வந்து நம்ம கடமை. அதுக்கு தான் ஏரிக்கு வந்துக்கிறோம். கால் எட்டு வச்சுக்க. என்ன நைஸாக சுற்றுது பத்தியா? Rotavator சவுண்ட் இல்லாமல் ஆசையாக இருக்குது அது மாதிரி போகிறதுக்கு.
வண்டிக்கு ஆனால் வெயிட்டே இல்லை. இதுவே 42 பிளேட் ரொட்டேட்டர்னா வச்சுக்கேன், வண்டி முன் டயர் அடி தொட்டதும் தொடாதமா போகும். ஓவர் வெயிட்டு ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் அதுதான் சக்திமானு எடுத்துட்டுனா வச்சுக்கேன் கரெக்டாக இருக்கும். இந்த Lemken வந்து Rotavator இப்போ லான்ச் பண்ணிக்கிறான். ஆனால் Lemken வந்து ஃபேமஸே வந்து இதுக்கு தான், ரிவர்சிபிள் எம்பி பிளோ தெரியுமா? ரக்க மாதிரி இருக்கும் பாரு, அப்படியே பருத்தி போட்டுன்னு போகும் பாரு மண்ணை. அதில் தான் அவன் மாஸ்டர் கிங்கு. அடுத்தடுத்து எல்லா எக்யூப்மெண்ட்ஸ்லேயும் அவன் இருக்கணும்ன்ட்டு Rotavator எல்லாத்தையுமே ரெடி பண்ணி விட்றான் அப்புறமா. ஆனால் ஹெவியாக இருக்குது ஒரு சேனல்லாம் முக்கோணம் இல்லாமல் பா சேனல் போட்டு ஹெவியாக கொடுக்குறான்.